ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் logeswari simbu பேசுகிறேன். நாம் வந்து இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசு மின் வாரியத்தில் பத்தாயிரத்தி இரநூறு பேர் வந்து நியமனம் செய்யறதா அறிவிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழக மின் வாரியத்தில் உதவி பொறியாளர், கள உதவியாளர் உள்ளிட்ட பல்வேறு பதவிகளில் வந்து ஒன்று புள்ளி நாற்பத்தி ரெண்டு லட்சம் பணியிடங்கள் வந்து தமிழக அரசு வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் நிலவரப்படி எண்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு பேர் பணிபுரியும் நிலையில் ஐம்பத்தொம்போதாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலு காலி பணியிடம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து ஒருத்தரே வந்து ரெண்டு மூணு நபர்களின் வேலையை செய்யறதுனால அவங்களுக்கு வந்து அதிக பணிச்சுமை இருக்கிறதா சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கள உதவியாளர், கம்பியாளர் பதவிகள் மட்டும் முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட காலி பணியிடம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வரும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இது அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, உங்களோட ஆதார் கார்டு, உங்களோட ரேஷன் கார்டு, கம்யூனிட்டி இன்கம், இந்த மாதிரி சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே ரெடியாக வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட லிங்க் வரும்போது நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.